அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூலூர் செஞ்சேரிமலை ஏரியாவில் 3 ஏக்கரா 15 சென்ட் அருமையான தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. வாங்க இப்போ விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய தோப்பு விவரத்தை பார்க்கலாங்க. இது வந்துங்க டோட்டலாக 3 ஏக்கரா 15 சென்ட்டுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இது வந்து சூலூர் தாலுக்காங்க, செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நாட்டு மரம்ங்க, ஃபுல்லாகவே நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு உள்ளதாக இருக்குங்க ஏஜ். சமசதுர வடிவில் 100% அந்த தோப்பு வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பாக்ஸ் மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP தனி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. ஒரு போர்வெல் வித் சப் மோட்டரோடு இருக்குங்க. இந்த போர்வெல் வாட்டர் ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி இருக்குங்க, ஜலமொழியில் இருக்குங்க. இந்த வசதிகள் எல்லாமே இந்த தோப்பில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தோப்புக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்று பக்கமே தோப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு ஏரியா தானுங்க. செஞ்சேரிமலை ஏரியா அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், பிஏபி வாய்க்கால் பாசனம் நிறைந்த ஒரு ஏரியாங்க. மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் இருந்து கிளை வாய்க்கால் எல்லாம் நிறைய வரதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே இருக்குங்க. இது வந்து இந்த தோப்பில் இருக்கக்கூடிய இபி லைனுங்க. இபி லைனுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ரத்தமாட்டு இருக்கக்கூடிய அருமையான செம்மண் பூமி. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டர் தூரம் வருங்க. இந்த தோப்புக்கு வர்றதுன்னா 45 கிலோமீட்டர் தூரம் வரும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு வந்து சூப்பரான தோப்புங்க இது. ஒரு அமைதியான லொக்கேஷன் இல்லைங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இது சூப்பரான தோப்புங்க. வாஸ்து முறைப்படி பார்த்தீங்கன்னா சமசதுர வடிவில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு ஏரியாவுமே இழுக்கிறதெல்லாம் இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா தோப்பில் இருக்கக்கூடிய போர்வெல்லுங்க. எல்லா வயசு மரம்ங்க, இளந்தோப்புங்க.
இந்த தோப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஜலமூலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இது தொட்டிங்க. இந்த தொட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. தோப்பு ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குது. அதே மாதிரி இது வந்து அமைதியான ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்புக்கு தான். தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குங்க. சைலண்டான ஏரியாவில் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான தோப்புங்க. இந்த தோப்போட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த தோப்பை பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நேரில் வாங்க, தோப்பை பார்க்கலாங்க. பிடிச்சது அப்படின்னா டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.